இழந்த சக்தியை ஈடுகட்டும் இட்லி மாவுக்கு பாருங்க, உளுந்து மாவு அரிசி மாவு எப்படி பக்குவமாக கலக்கிறதுன்னு பாருங்க. இதுக்கு முந்தைய காணொளியில் உளுந்து எப்படி ஆட்டி எடுக்கிறது, ஊற வைக்கிறது, அரிசி எப்படி ஊற வைக்கிறது, ஆட்டி எடுக்கிறதுங்கிறத உங்களுக்கு செய்து காட்டி இருக்கிறனுங்க. இப்போ இதை ரெண்டையும் கலக்க போகிறனுங்க. இங்கே பாருங்க, இப்படி எடுத்துட்டு இரும்பு கடாயில் வறுத்த கல்லுப்புங்க இப்போ இதுக்குள்ளே போட்டு நல்லா கலக்கி ரெண்டு மாவு சேர்ந்து பன்னிரெண்டு மணி நேரம் இயற்கையாக புளிக்க வைக்கணுங்க. ஃப்ரிட்ஜுக்குள்ளே எல்லாம் வைக்கக்கூடாதுங்க. நம்ம உடம்புக்கு நன்மை பயக்கக்கூடிய நுண்ணுயிர்களை வளர்த்து எடுக்கணுங்க. அப்படி வளர்த்தெடுத்து அந்த பக்குவத்தையும் உங்கள் முன்னாடி காட்டுறணுங்க. இந்த மாதிரி இன்னும் நிறையா குரு பாகங்களும் அதற்கேற்ற குரு வித்தைகளும் இரண்டும் பலன் தர்ற மாதிரி குரு வைத்திய வாழ்வியலை எப்படி அமைச்சுக்கிறதுன்னு Poun Amma நானே உங்களுக்கு செய்து காட்டுறனுங்க. எல்லோரும் இயற்கையோடு இணைவோம், இன்பமாய் வாழ்வோம். நான் உங்கள் Poun Amma, உங்கள் ஜெம்சி குருவுடன். நன்றி, வணக்கம்.